உங்களில் பல பேர் பிருத்திவிராஜ் நடிப்பில் மலையாளத்தில் வந்த ஆடு ஜீவிதம் அப்படின்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க. அதில் எப்படி அவருக்கு சவுதி அரேபியாவில் வேலை வாங்கி தரோன்னு கூப்பிட்டுட்டு போய் அங்கே அவரை ஏமாற்றி ஆடு மேய்க்க வச்சு அவர் அதுலேருந்து எப்படி தப்பிச்சு வருவார் அப்படிங்கிற வந்து அந்த படத்தை பார்க்கும்போதே நம்ம ஆத்மாலாம் அப்படியே அதிர்ந்துடும். அந்த மாதிரி இந்த இருள் வலை வில்லன்களில் வெளிநாட்டுக்கு வேலைக்கு கூப்பிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி எப்படி ஏமாத்துனாங்க, ஒரு உண்மை சம்பவம். அதாவது இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் எப்படி ஏமாற்றப்பட்டார்கள் அப்படின்னு, மோசடிக்கு ஏ மோசடிக்கு ஆளானாங்கன்னு. ஆனால் இந்த ஒரு உண்மை சம்பவத்தில் எப்படி ஒருத்தவர் மோசடியாளன் ஆக்கப்பட்டார் அப்படிங்கிற ஒரு உண்மை சம்பவத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கொஞ்சம் லெங்க்த்தியாக இருக்குங்க. வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறவங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா சமீபத்தில் நம்ம காவல்துறை கூட ஆய்வாளர் சொல்லியிருக்காரு, வெளிநாட்டு வேலை வாங்கி தரோன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஏமாற்றி நிறையா பேருடைய வாழ்க்கையே பாதிக்கப்பட்டிருக்கு, நிறையா கம்ப்ளைண்ட்ஸ் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நடந்த உண்மை சம்பவத்தை ஒரு ஷார்ட்டாக முதல்ல சொல்லிடுறேன். ஒரு இளைஞர், இருபத்தைந்து வயது இளைஞர், அவர் வந்து சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர். உயர்கல்வியில் நல்ல மார்க் மதிப்பெண் எடுத்துட்டு அதுக்கு மேலே படிக்க வைக்க முடியல குடும்ப சூழ்நிலையால். அதனால் ஒரு ஜெராக்ஸ் கடையில் வேலை செய்கிறாருங்க. வேலை செஞ்சுட்டு அப்படியே கணினி கம்ப்யூட்டர் சென்டர்லேயும் ஒரு பார்ட் டைம் ஒர்க் பண்ணுறாரு. அப்போது அங்கே இருக்கும்போது தன்னுடைய கணினி அறிவை மேம்படுத்திக்கிறாரு. எப்படியாவது தொலைதூர கல்வியில் நம்ம படித்து இளங்கலை பட்டம் படிச்சிடுறாரு. எப்படியாவது ஐடி துறையில் சேர்ந்தணுங்கிறது தான் அவருடைய பெருங்கனவாக இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு விதி யாரை விட்டதுங்க, ஒரு கல்யாணத்தில் ஒரு நண்பரை சந்திக்கிறார். அப்போது அவர் சொல்கிறார், இந்த மாதிரி தாய்லாந்தில் டேட்டா என்ட்ரி வேலை இருக்குது, மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சரி அப்படின்னு சொல்லிட்டு இவரும் எல்லாம் தன்னுடைய பயோடேட்டா எல்லாத்தையும் கொடுத்துட்டு வெயிட் பண்ணுறாரு. ஒரு மாதம் கழித்து அவருக்கு வந்து கால் வருது, இந்த மாதிரி உங்களுடைய வேலை கன்ஃபார்ம் ஆயிடுச்சு தாய்லாந்தில், நீங்கள் இன்னும் ஒரு மாதத்தில் கிளம்பணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது என்னென்னா, முதல்ல என்ன ப்ராப்ளம்னா, சுற்றுலா விசா தான் கிடைக்கும், உங்களுடைய அது என்னங்க சொல்லுவோம், பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு மூணு மாதத்தில் உங்களுக்கு நாங்கள் வந்து விசாவை வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவருக்கும் மனசு ஃபுல்லாக மகிழ்ச்சி. ஆஹா, நமக்கு வந்து தாய்லாந்தில் வேலை கிடைக்க போகுது, மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம், கொஞ்ச நாள் வந்து நம்ம வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு சம்பாரித்து இந்தியா வந்து நம்ம வந்து சுயதொழில் பண்ணலாம் அது சார்ந்து அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கார். அங்கே ஒரு பிரச்சனை என்னென்னா, தங்குறதுக்கும் இதுக்கும் நீங்கள் தான் பார்த்துக்கணுங்கிறாங்க. என்னால் முடியாதுங்க, நான் இப்போ தான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சரி, அப்போது தங்குறதுக்கான செலவும் சாப்பாடு செலவும் நாங்கள் ஃப்ரீயாக கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவரும் அதை நம்புகிறார். போய் விமான நிலையத்தில் இருக்கார். இனி இந்த கட்டுரையில் வந்ததை அப்படியே படிக்கிறேங்க, தயவு செய்து கவனமாக கேளுங்க. நீங்கள் வெளிநாட்டு வேலையில் எவ்வளவு ஆபத்துகள் இருக்குது, இங்கேருந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கனவோடு அங்கே போவாங்க. அதுக்காக தான் நான் இந்த வீடியோ உங்க கூட ஷேர் பண்ணுறேன்.
எந்த செலவுமின்றி தங்குமிடம் மற்றும் பயண செலவு பேங்க் பேங்காங் போகலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. அவரை பேங்காங்கில் போய் இறங்குறாரு அந்த இளைஞர். அவர் கூட இன்னொரு இளைஞர் இருக்கார். பேர் சொல்கிறீங்க, நம்ம இளைஞர் பேர் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ராமு அப்படின்னு வச்சுக்கோங்க. இன்னொருத்தர் பேர் லீ அப்படின்னு வச்சுக்கலாங்க. ரெண்டு பேரும் அவங்க மீட் பண்ணுறாங்க பேங்காங் ஏர்போர்ட்டில். ரெண்டு பேரும் பரஸ்பரம் அறிமுகம் செய்து கொண்டார்கள். லீயும் சீனாவில் ஒரு உணவகத்தில் பணிபுரிந்து கொண்டே படிப்பை முடித்திருக்கிறாரு. அப்பா சூதாட்டத்தில் இது நிறைய பணத்தை இழந்ததுக்காக இவர் வந்து அதை கடன் அடைக்கிறதுக்காக லீயும் வராரு, சைனாலேருந்து தாய்லாந்துக்கு வராரு. பேங்காங் விமான நிலையத்தில் இவங்க சந்திப்பு நடக்குது. அங்கிருந்து இருவரையும் ஏற்றிக்கொண்டு பேங்காங் விமான நிலையத்திலிருந்து வாகனம் கிளம்பியது. மூன்று மணி நேர சாலை பயணத்தில் பொய்பெட் என்ற எல்லை நகருக்கு வந்து சேர்ந்தார்கள். தாய்லாந்து மற்றும் கம்போடியா நாடுகளின் எல்லையில் அமைந்துள்ள நகரம் பொய்பெட். தாய்லாந்திலிருந்து தரை மார்க்கமாக கம்போடியாவிற்குள் நுழைய இங்குதான் அனுமதி பெற வேண்டும். ராமுக்கு ஒரு சந்தேகம், கேட்டால் தப்பாக நினைத்து கொண்டால் என்ன செய்வதுன்னு அமைதியாக இருந்துட்டார். ஆனால் லீ அப்படி இல்லை, தைரியமான ஆள். சீன மொழியிலே கேட்குறாரு, பாங்காங்கில் தானே நம்ம வேலை, எதுக்கு கம்போடியாக்குள்ளே நுழையிறோம் அப்படின்னு கேட்குறாரு. ஓட்டுநர் இருக்கையில் இருந்தவர் கேட்குறாரு. திரும்பி பார்த்துட்டு அண்ணாளில் போல முறை முறைச்சிட்டு அதற்குள் கம் முறைக்கிறாரு. அதற்குள்ளே கம்போடியா தூதரக செக் போஸ்ட் வந்துடுது. நிலைமையை சமாளிக்கும் விதத்தில் அவனை அருகில் இருந்த குட்டி டெர்மினேட்டர் சொல்கிறாரு. அந்த டிரைவர் பக்கத்தில் ஒருத்தர் குட்டி டெர்மினேட்டர் மாதிரி இருக்காரு. அவர் சொல்கிறாரு, வேலை பாங்காக்கில் தான், ஆனால் இன்டர்வியூ மற்றும் மூன்று நாள் பயிற்சி கம்போடியாவில், அதை முடித்துவிட்டு நம்ம மீண்டும் பேங்காக் போயிடலாம் அப்படிங்கிறாரு. இதை கேட்டதும் நம்பிக்கையுடன் லீயும் ராமும் கம்போடிய தூதர சோதனைக்கு எல்லாம் ஒத்துழைச்சிடுறாங்கங்க. வாகனம் வெற்றிகரமாக கம்போடியாக்குள்ளே நுழைஞ்சிருச்சு. ஏழு மணி நேர சாலை பயணத்துக்கு அப்புறம் ஷினகோவில் வில்லே, தமிழ சிகன்கவில் நகரத்தை அடைகிறாங்க. கம்போடிய தலைநகரம் நாம்பெனிலிருந்து இருநூற்றி பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள கடற்கரை நகரம் சிகன்வில். சூதாட்ட விடுதிகள், அழகிய கடற்கரைகள், சரித்திர தலங்கள் நிறைந்த இந்த நகரத்திற்கு இன்னொரு முகமும் உண்டு. சைபர் காம்பவுண்ட் என்ற பெயரை கேட்டாலே நடுங்க வைக்கும் ஒரு பயங்கரம் இங்கு தான் நிகழ்கிறது. இது இதை இந்த இருவருக்குமே தெரியாதுங்க. அந்த நகருக்குள்ளே போகிறாங்க. சிகன்கவில் நகரின் மையமாக வித்தியாசமாக இருந்தது. எங்கு பார்த்தாலும் குருவிக்கூடு போல குட்டி அறைகளுடன் கட்டப்பட்ட வானுயர்ந்த கட்டடங்கள், இருபது அடி உயரம் கொண்ட அதன் பக்கவாட்டு மதில் சுவர்கள், அதன் மீது நீட்டிக்கப்பட்டிருந்த கனமான முள்வேலி கம்பி, கண்காணிப்பு கேமரா கேமராக்கள், சீருடை அணிந்த காவல்காரர்கள், அவர்கள் கையில் ஏந்தியிருந்த எலக்ட்ரிக் ஷாக் ஆயுதம். இந்த எலக்ட்ரிக் ஷாக் ஆயுதம் ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம வீடியோவில் இது வரும் அடுத்தது. லீ சடாரென கேட்டான், இதுதான் கம்போடிய சிறையா? அவனது கேள்விக்கு இரு டெர்மினேட்டர்களும் எதுவும் பதில் சொல்லவில்லை. கே நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது என்று எழுதப்பட்டிருந்த ஒரு மிக பெரும் அடுக்குமாடி குருவி கூட்டின் வளாகத்தில் வந்து வாகனம் நின்றது. லீயும் ராமும் அதன் உயர் உயர்தளத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டார்கள். அங்கு சீன முதலாளி அமர்ந்திருந்தார்.
இவங்ககிட்ட ஒரு கணினி வந்து வசம் கொடுக்குறாங்க. கணினியை கொடுத்து டைப்பிங் வேகம் மற்றும் சமூக வலைத்தளங்கள் குறித்து சில கேள்விகள் கேட்ட பிறகு இருவரது பாஸ்போர்ட்டையும் வாங்கி சோதித்தார்கள். பிறகு ஒரு ஒப்பந்த பத்திரம் கையெழுத்திடுவதாக இருவரிடம் தரப்பட்டது. பயண செலவு மற்றும் தங்கும் கட்டணத்தை நிறுவனமே ஏற்றுக்கொள்வதால் கட்டாயமாக ஒரு வருடமாவது டேட்டா நிறுவனத்துக்காக உழைக்க வேண்டும் என அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. உழைப்பது குறித்து ராமுக்கோ லீக்கோ பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு வருடம் என்பது எழுத்தில் இல்லாமல் எண்ணாக ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இருவரின் தயக்கத்தை பார்த்து பெரிய டெர்மினேட்டர் உரிமினான். என்ன, ஏதாவது பிரச்சனையா? ஒன்றுமில்லை பாஸ் என இருவரும் சமர்த்தாக ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். இருவரது பாஸ்போர்ட்டுகளையும் வாங்கி ஒரு கவரில் இட்டு இரும்பு லாக்கருக்குள் வைத்து பூட்டினார்கள். வேலை விசா கிடைத்ததும் திரும்ப தந்திடும்னு சொல்லிட்டாங்க. ராமும் லீ இருவருக்கும் தங்கும் அறைக்கு அழைத்து செல்லப்பட்டார்கள். மேன்ஷனில் இருப்பது போல பத்துக்கு பத்து அளவில் ஆன மிகச்சிறிய அறை, மேலும் கீழுமாக இரு கட்டில்கள். கிட்டத்தட்ட ஒரு சிறை போல இருந்த இந்த அறையை பார்த்ததும் லீக்கு மனதில் ஏதோ நெருடியது. அழைத்து வந்த டெர்மினேட்டர் டெர்மினேட்டரை நோக்கி கத்தினான். இங்கு என்ன நடக்கிறது? இது என்ன இடம்? அந்த அந்த ரூமை பார்த்தோன்னே இவனுக்கு வந்து பயம் வந்துருச்சு. லீக்கு இவருக்கு பயம் வந்துருச்சு. இது என்ன இடம்? ஏன் இங்கே வந்து இங்கே அடைச்சி வச்சிருக்கீங்க? தன் உடைந்து போன தங்கப்பல் தெரிய சிரித்தபடி சொன்னான் டெர்மினேட்டர். பிக் பச்சரிங், பிக் பச்சரிங். அதை கேட்டதும் லீ அரண்டு போனான். லீயின் தோள்களை பற்றி ஸ்டீஃபன் சாரி ராமு உலுக்கினான். பிக் பச்சரிங் என்றால் என்ன? பன்றிகள் அறுப்பதா? சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்லி ராமு கேட்குறாரு. இல்லை, அதிர்ச்சி விலகாமல் லீ சொல்கிறாரு, தெளிவான ஆங்கிலத்தில் சொல்கிறாரு, இல்லை, மனிதர்களை பிக் பச்சிங்னா மனிதர்களை அறுப்பது கொல்வது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த வீடியோவோட அடுத்த பாகத்தில் மீதியை சொல்கிறேங்க. வெளிநாட்டு வேலைக்கு போகிறவங்க கவனமாக இருங்க.